Hello viewers, நம்ம miss welcome Vijay Talks, welcome another video. இடையில இடையில 2-3 நாட்கள் இப்போ என்னால் சரியாக வீடியோ போட முடியல, கொஞ்சம் வேலையெல்லாம் அதிகமாக இருக்கிறனால டைம் கிடைக்கல. பட் இனிமேல் ரெகுலராக போடுறதுக்கு பிளான் பண்ணுறேன். ப்ளஸ்ஸு என்னடா பெருசாக அப்டேட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. ஏன்னா ஒன்று பேசுனா சீமானை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது. அதை விட்டோம்னா தளபதி பற்றி எதாவது அப்டேட் பண்ணோம் அப்படின்னா படத்தை சார்ந்தும் பெருசாக அப்டேட் இல்லை, அவருடைய அடுத்த அரசியல் சார்ந்தும் பெரிய அப்டேட் ஒன்றும் பெருசாக இல்லை. பட் தளபதியோடைய ரத்தம் சார்ந்து ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு, அதை இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் அதை மட்டும் தான் இங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அது கிடையாது. ஒரு நமக்கு தேனி இருக்குல்ல, தேனி இப்போ நம்ம பார்ப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த தேன் கூட வந்து அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ ஈஸியாக கட்டிட முடியாது. அது ரொம்ப கஷ்டப்பட்டு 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 தேன் கூட கட்டும். அது கட்டிட்டு அந்த தேனை நம்ம எடுக்கலை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைமில் அந்த தேனை அதையே குடிச்சிரும். குடிச்சிட்டு அதை காலியாக விட்டுட்டு ஷெல்லை வந்து காலியாக விட்டுட்டு போயிடும். இது தேனியோட குணம். அதுக்கு முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா தேனி மேலே கல் எடுத்து அடித்து அந்த கூட்டை உடச்சிட்டு தேனியை கலைச்சி விட்டுட்டு தேன் எடுத்து நம்ம குடிச்சிட்டு போயிடுவோம். ஸோ இது வந்து இன்னொரு ரகம். இப்போ இதில் இந்த ரெண்டாவது ரகத்தில் ஒரு ரகம் ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த தேனி கூட்டை அந்த தேனியே கெடுக்கிற கூட்டம் ஒன்று இருக்குது. அதுதான் இப்போ வந்து நாம் தமிழர் சீமான் கட்சியில் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதுதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஓகே, அக்டோபர் 27, ஆமாம் அக்டோபர் 27 தளபதி அவர்களுடைய மாநாடு நடந்துச்சு, தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு. அந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறமா இன்னைய தேதி வரைக்கும் தளபதியை சார்ந்து இல்லாத ஒரு அரசியல் டாக்கு, அரசியல் பேச்சை எங்கேயுமே பார்க்க முடியல, எந்த மீடியாஸ்லையும் பார்க்க முடியல. இன்க்ளூடிங் ஹைஸ்ட்ரீ மீடியாஸ்லேருந்து யூடியூப்லேருந்து எல்லா சோஷியல் மீடியாஸ்லேயும் அது இல்லாமல் இல்லை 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 அப்படி தான் போயிட்டுருக்கு. இதில் நம்ம பெருசாக எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் சீமான் அவர்கள் வந்து திரும்புவார், அதாவது விஜய்க்கு அவரை அகெயின்ஸ்டாக திரும்பிடுவார் அப்படின்னு நம்ம யாருமே எதிர்பார்க்கல. அவர் பேசினதுக்கு அப்புறம் கூட ஒரு கட்டத்தில் சரி பேசினதை உணர்ந்துட்டு சைலண்டாக போயிடுவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க அந்த காலகட்டத்தில் கூட அவர் என்ன பண்ணார்னா, இனி இது ஒட்டுறதுக்கான வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி யாரை வந்து மிக வன்மையாக கண்டித்தாரோ அவரை போய் பார்த்தாரு நம்ம சங்கி சீமான். அவர் தான் யாருன்னு கேட்டிங்கன்னா திரையுலக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கே தெரிஞ்சவர் தான். பட் சீமான் வந்து இப்போ தான் புதுசாக இன்ட்ரொடக்ஷன் பண்ணுறார். அவங்களாம் அவர் வந்து சினிமாவில் சூப்பர் ஸ்டார், இவர் வந்து அரசியலில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தானே தம்பட்டம் அடித்துக்கொள்கிற ஒரு தற்குறி சீமானை தான் நான் அந்த இடத்துல பார்க்குறேன். ஓகே, இப்போ இவர் இப்படி பேசிட்டார். ஆனால் இதோட எதிர்வினை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய கட்சி கூடாரங்கள் ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமாக காலி ஆகிட்டு இருந்துச்சு. என்னைக்கு தளபதி எதிர்த்து பேச ஆரம்பித்தாரோ அன்னையிலேருந்து கட்சி கூடாரம் காலி ஆரம்பிச்சுது. ஆனால் என்னைக்கு போய் ரஜினிகாலில் சரண்டர் ஆனாரோ கொத்து கொத்தா கொத்து கொத்தா அப்படியே போகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு திருநெல்வேலியில் இருக்கிற ஒரு கூட்டம், ஒரு 50 பேர் சேர்ந்த ஒரு குழு அப்படியே மொத்தமாக வெளில போகிறாங்க. அவங்க தான் அந்த இடத்த வந்து நாம் தமிழர் கட்சியுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருக்கிறாங்க அப்படின்றத அவங்க அவங்க வாயிலே சொல்கிறாங்க. அது இன்னும் கொஞ்சம் பார்ப்போம்.
நாங்கள் ஒரு 8 வருஷத்துலேருந்து ஒரு 10 வருஷம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷத்துலேருந்து சேர்ந்தாங்க. ஒரு 8 வருஷமாக நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் பயணிச்சுட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சி திருநெல்வேலியில் சீரோவாக இருந்ததுலேருந்து உருவாக்கியவர்களில் நாங்களும் ஒரு ஆள். இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி மேலே ஒரு பேஸ்மெண்ட்டுக்கு மேலே இருக்குது அப்படின்னா அந்த பேஸ்மெண்ட்டை உருவாக்குனது நாங்கள் தான் திருநெல்வேலி மாவட்டத்தில். எங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகணும், அண்ணன் சீமான் முதலமைச்சராக ஆயிரணும், திருநெல்வேலியிலேருந்து ஒரு 5 எம்எல்ஏ கொடுத்துடணும், இதுதான் எங்களோட ஆசையாக இருந்துச்சு. அதுக்கான ஓட்டத்தில் நாங்கள் எவ்வளவோ எங்கள் சக்திக்கு மீறி நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். ஆனால் சீமான் அண்ணன் வந்து அந்த கொள்கையில் இருந்தும் அவருடைய நிர்வாக திறமையோட வீக்னஸுக்கும் எங்களுக்கு வந்து அதில் இருக்க முடியல. நாங்கள் ஒரு 3 வருஷமாகவே அவரை தொடர்பு கொண்டு எங்களில் சில பிரச்சனைகளை சொல்லணும்னு முயற்சி பண்ணோம். நிர்வாக பிரச்சனைகள், அது போக நீங்கள் பேசுகிறதுலே நிறைய முரண் இருக்குண்ணே, ஒரு மேடல் ஒன்று பேசி இன்னொரு மேடல் வேறு ஒன்று பேசிடுதியா, அதை நாங்கள் இங்கே முட்டு கொடுக்க முடியல, மக்கள்கிட்ட போய் பார்த்து சந்திக்க முடியல. நம்ம வந்து ஒரு 8% ஓட்டு எடுக்கிறதுக்கே நம்ம வந்து 15 வருஷம் காத்து கிடக்க வேண்டியிருக்கு. இன்னும் நாம் 33% 35% ஓட்டு வாங்கணும்னா எவ்வளோ வேலை பார்க்கணும், இந்த 1.5 வருஷத்தில் எவ்வளோ வேலை பார்க்கணும், அடுத்த ஒரு 7 வருஷத்துக்குள்ளேயாவது களத்தை நமக்கான களமாக மாற்றணும். இதெல்லாம் நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணோம். எதுக்குமே அவர் செவி கொடுக்கவே இல்லை. எது பேசினாலும் ஏன் கட்சிரா வெளியே போடா, இதுதான் அவருடைய தீர்வாக இருக்குது. எனக்காக தான் ஓட்டு போட்டாங்க. அவர் ஒருத்தருக்காக ஓட்டு போட்டாம்னா அவராக பூத்தில் போய் ஆள் போட்டார்.
ஓகே, இப்போ இவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சீமான் அப்படின்றவருக்கு ஓட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பொதுவாகவே நீங்கள் எங்கே போனாலுமே ஓட்டு கிடையாது. நாம் தமிழர் சீமான் கட்சியை எடுத்து அந்த இடத்துல யார் முன்னாடி வைக்கிறாங்களோ அவங்க அந்த ஊரை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. அந்த பையங்களை அந்த பசங்களை வந்து அந்த ஊரில் இருக்க மக்களுக்கு வந்து பல வருஷமாக தெரிஞ்சிருக்கும். அவர் மேல் உள்ள நம்பிக்கையில் சீமானுடைய ஒரு ஆதரவாளராக அவர் வந்து தன்னுடைய செல்வாக்கை வந்து அங்கே நிரூபிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பட் சீமானா போய் நின்று அந்த இடத்துல ஓட்டு போட்டு ஜெயிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்நேரம் இந்த 15 வருட காலகட்டத்தில் ஏதாவது ஒரு இடத்துல சீமான் அவர்களாவது வந்து ஜெயிச்சிருக்கணும். ஏன்னா சீமான் அவர்களே ஜெயிக்கலை அப்படின்னும் போது சீமான் நிறுத்துக்கிறவங்க வந்து ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் சான்ஸே கிடையாது. பட் ஓட்டு வாங்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து இவங்களை பற்றி எடுத்து சொல்கிறாங்க. ப்ளஸ் மக்களுக்கு டிஎம்கே ஏடிஎம்கே மேலே இருக்கிற மிகப்பெரிய ஒரு அதிருப்தி, வேறு ஆப்ஷனே இல்லைடா இப்போ இந்த பசங்களை நம்புவோண்டான்னு சொல்லிட்டு போடுற ஓட்டு மட்டும்தான் அன்டில் விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்குள்ளே இறங்குற வரைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் தன் உண்மையாலுமே தமிழினத்துக்காக போராடுறவர் இருந்திருந்தால், அவருடைய எண்ணங்களும் செயல்களும் உண்மையாலுமே தமிழ் மக்களுக்கானதாக இருந்திருந்தால் இந்நேரம் அவர் தமிழக வெற்றி கழகத்தை வரவேற்று தான் வந்து பேசியிருப்பார் ஒழிய தன்னுடைய எதிரியாக அவர் கன்சிடர் பண்ணியிருக்கவே மாட்டார். தன்னுடைய எதிரியாக மட்டும் இல்லாமல் தான் யார் எதிரியாக பார்க்குறாங்களோ அவங்க காலில் போய் விழுற அளவுக்கு கேவலமான ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்திருக்கவே மாட்டார் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஸோ அப்போ எந்த அளவுக்கான ஒரு தமிழ் தேசிய பற்று சீமான்குள்ளே இருக்குது அப்படின்ற கேள்வி இந்த இடத்துல நம்ம வைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ நம்ம வைக்கிறோமோ இல்லையோ அந்த தம்பிகள் தான் வைக்கணும். ஏன்னா அவங்க தான் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொன்னாலும் சிரிக்கிறாங்க. ஜிம்முக்கு போடான்றாரு, பாலை குடி, உடம்பை தேத்து அப்படின்றாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா படிப்பு வந்தால் படி, இல்லைன்னா படிக்காத அப்படின்றாரு. அதாவது இளைஞர்களை வழி நடத்தணும், அதை வந்து ஒழுங்காக செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டா சந்தோஷம். ஏன்னா சீமானை போன்றவர்கள் இளைஞர்களை இன்னமும் பாண்டியராஜ காலத்து சோர சேல சோர பரம்பரை இதெல்லாம் ஓகே ஒத்துக்கிறோம். அதை வந்து ஹிஸ்ட்ரியில் படிச்சுட்டு இன்றைக்கி நடைமுறைக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம பார்த்து போகணுமே ஒழிய அதையே பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது. நம்மளுடைய பழைய பழம்பெரும் விஷயங்களை நம்ம பாதுகாக்கணும், அதற்கான முன்னேற்பாடு செய்யணும், எல்லாமே வேணும். அதற்கு நமக்கு ஆட்சி அதிகாரம் தேவை. சீமான் மாதிரி கற்றுக்கிட்டு இருந்தால் மட்டும் நடக்காது. இப்போ தஞ்சாவூர் கோயிலில் கல்வெட்டு போகுது, அந்த இடத்துல கல்வெட்டு தமிழ் கல்வெட்டு எடுத்துகிட்டு ஹிந்தி கல்வெட்டை பதிக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு தமிழர் சிஎம் ப்ராப்பராக இருந்தால் இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்காது. பட் அதை மீறி இது செய்கிறாங்க அப்படின்னா அங்கே இல்லை, என்ன இல்லை, அதிகாரம் இல்லை. சும்மா போய் போராடினா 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 வந்துருமா? வராது. அதனால் போராட்டத்தினால ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. அதிகாரத்தை கையில் எடுக்கணும். அதை சீமான் அவர்கள் தவற விட்டுட்டார். அந்த அதிகாரத்தை தவற விட்டனால தான் இன்றைக்கி அவருடைய கூடாரம் காலி ஆகிட்டு இருக்கு. அந்த கூடாரத்தின் மேல் கல்லடிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாட்டை திருமுருகன், அதை சாக்கடை வாயன், அப்புறம் இடும்பாவனம் கார்த்தி, இவர்கள் போன்றவர்கள் வந்து அவங்க கட்சியிலே கல்லடிச்சுக்கிறாங்க. அதனால தான் நான் சொன்னேன், அந்த மாதிரி ஒரு தேனி கூட்டம் தான் இது. கல்லடிச்சு மொத்தமாக நக்கிட்டு போயிருச்சு. ஸோ இன்னும் அந்த கட்சி இருக்கா இல்லையான்னு நமக்கு கொஞ்சம் டவுட்டு தான். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது guys. See you on another video. Love you all. Take care. Bye bye..